Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு தொள்ளாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு டூ பிஹெச்கே பிளான் தான் வந்து பார்க்க போகிறோம். ஃபேஸிங் வந்து வெஸ்ட்டு ஃபேஸிங்கில் இருக்க மாதிரி வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ தொள்ளாயிரம் ஸ்கொயர் ஃபீட் கிட்டத்தட்ட ரெண்டு சென்டில் நம்ம டூ பிஹெச்கே வெஸ்ட் ஃபேஸிங் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ ஃப்ரண்ட்டில் வந்து என்ட்ரன்ஸில் மெயின் டோர் வந்து இந்த இடத்துல இருக்குது. சாரி, மெயின் கேட்டு. மெயின் கேட்டில் வந்து வந்தீங்கன்னா பார்க்கிங் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். பார்க்கிங் பார்த்தீங்கன்னா பதினாலு அடிக்கு ஒரு இன்ச்சுக்கு பத்து அடி எட்டு இன்ச்சு அப்படிங்கிற சைஸில் பார்க்கிங் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ அடுத்தது வந்து இந்த இடத்துல ஒரு டாக் லெக்கட் ஸ்டேர் கேஸ் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அது கீழே வந்து ஒரு சின்ன பாத்ரூம் வந்து டாய்லெட் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இங்கே வந்து டாக் லெக்கட் ஸ்டேர் கேஸ் இந்த மாதிரி ஏறி திரும்ப இப்போ ஏற மாதிரி கொடுத்துருக்கோம். ஸோ அதுலேருந்து முன்னாடி வந்து ஒரு சின்ன ஃபோயர் வந்து கொடுத்துருக்கோம். அந்த ஃபோயர்லேருந்து ஒரு மெயின் டோர் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ இதுதான் வந்து மெயின் டோர். ஸோ மெயின் டோரும் மெயின் கேட்டும் பார்த்தீங்கன்னா வெஸ்ட் ஃபேஸிங்கில் இருக்க மாதிரி வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ அதுலேருந்து உள்ள வந்தீங்க அப்படின்னா ஹால் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ ஹாலோட டைமென்ஷன் வந்து லெவன் ஃபீட்டுக்கு லெவன் ஃபீட், பதினோரு அடிக்கு பதினோரு அடி அப்படிங்கிற பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ அதுலேருந்து இங்கே ஒரு ஓப்பனிங் விட்டுருக்கோம். ஓப்பனிங்லேருந்து உள்ள வந்தீங்க அப்படின்னா டைனிங் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ இங்கே டைனிங் இருக்குது. இந்த இடத்துல வந்து ஒரு பேசேஜ் இருக்குது. ஸோ பேசேஜோட அகலம் பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சு அடிக்கு எட்டு இன்ச்சு வந்து நம்ம அகலம் இருக்கிற மாதிரி கொடுத்துருக்கோம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் லென்த்துக்கு இருக்கிற மாதிரி வந்து பிளான் பண்ணியிருக்கோம். அடுத்தது வந்து இங்கேருந்து ஒரு காமன் டாய்லெட் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். இந்த காமன் டாய்லெட்டோட சைஸ் வந்து ஏழு அடிக்கு மூணு அடி அப்படிங்கிற சைஸில் காமன் டாய்லெட் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ கிளைண்ட்டோட ரெக்குயர்மெண்ட் வந்து அட்டாச்சு பாத்ரூம் வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால் வந்து காமன் டாய்லெட்டாக வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். If case அவங்க அட்டாச்சு பாத்ரூம் வேணும்னு கேட்டிருந்தாங்கன்னா இந்த இடத்துல வந்து நம்ம ஓப்பனிங் விட்டு அதை வந்து நம்ம அட்டாச்சு பாத்ரூமாக வந்து கன்சிடர் பண்ணியிருக்கலாம். ஏன்னா வெளியிலேயே ஒரு டாய்லெட் இருக்குது. ஸோ அது ஆனால் கிளைண்ட்டு பார்த்திங்க அப்படின்னா அது வந்து வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால் வந்து நம்ம விட்டுட்டோம். அடுத்தது வந்து இந்த இடத்துல ஒரு டோர் இருக்குது. இந்த இடத்துல டோர்லேருந்து ஒரு பெட்ரூம் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து இந்த இடத்துல ஒரு டோர் விட்டு அங்கேயும் வந்து ஒரு பெட்ரூம் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ டூ பிஹெச்கே அப்படிங்கிறனால ரெண்டு பெட்ரூம் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இதுதான் வந்து கொஞ்சம் பெரிய பெட்ரூம். ஸோ இது வந்து மாஸ்டர் பெட்ரூமாக வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இதோட டைமென்ஷன் வந்து லெவன் ஃபீட் சிக்ஸ் இன்ச்சுக்கு லெவன் ஃபீட் அப்படிங்கிற சைஸில் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். இந்த செகண்டரி பெட்ரூமோட சைஸ் வந்து பத்து அடி ரெண்டு இன்ச்சுக்கு பதினோரு அடி அப்படிங்கிற சைஸில் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது வந்து கிச்சன் வந்து இந்த இடத்துல ஒரு ஓப்பனிங் விட்டு இங்கே வந்து கிச்சன் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். கிச்சனோட சைஸ் வந்து ஆறு அடிக்கு ஏழு அடி ஏழு இன்ச்சு அப்படிங்கிற சைஸில் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ கண்டிப்பாக ஸ்டோர் வேணும்னு கேட்டிருந்தாங்க. ஸோ அதனால் இங்கே ஒரு சின்ன டோர் வச்சு இங்கே ஸ்டோர் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ ஸ்டோரோட டைமென்ஷன் ஆறு அடிக்கு மூணு இன்ச்சு மூணு அடி அப்படிங்கிற சைஸில் ஸ்டோர் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம்.
ஸோ இதோட லேண்டோட டைமென்ஷன் வந்து முப்பது அடிக்கு முப்பது அடி பர்ஃபெக்ட் ஸ்கொயராக இருக்கிற ஒரு லேண்ட் ஏரியா. ஸோ இதில் வந்து நம்ம ஒரு டூ பிஹெச்கே வந்து நம்ம பிளான் பண்ணியிருக்கோம் வெஸ்ட் ஃபேஸிங்கில். ஸோ பொதுவாக வெஸ்ட் ஃபேஸிங்கில் பிளான் பண்ணுறதுக்கு வந்து வாஸ்துப்படி வந்து ரொம்ப சிரமமாக இருக்கும். ஸோ இருந்தாலும் வந்து கரெக்டாக வந்து நம்ம பண்ணியிருக்கோம். ஸோ இதில் பார்த்திங்க அப்படின்னா விண்டோஸ் வந்து ஹாலில் வந்து இந்த இடத்துல வந்து சென்டரில் ஒரு பெரிய விண்டோ வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த சைடு வந்து ஒரு விண்டோ வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது டைனிங்கில் ஒரு விண்டோ வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த விண்டோ தான் வந்து இந்த பேசேஜ் ஃபுல்லாகவே வந்து உங்களுக்கு வென்டிலேஷனும் லைட்டும் வந்து உள்ளே வரும். ஸோ அதனால் இந்த இடத்துல ஒரு பெரிய விண்டோ ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ அடுத்து வந்து கிச்சனுக்கு இந்த இடத்துல வந்து ஒரு விண்டோவும், அடுத்தது வந்து பெட்ரூமுக்கு டோருக்கு ஆப்போசிட்டில் ஒரு விண்டோ ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த பெட்ரூமுக்கு டோருக்கு ஆப்போசிட்டில் ஒரு விண்டோவும், இந்த சைடு வந்து ஒரு விண்டோவும் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம் சவுத் சைடில். நெக்ஸ்ட் வந்து இந்த இடத்துல வந்து டாய்லெட்டுக்கு ஒரு வென்டிலேட்டர் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இதுதான் பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து ஒரு தொள்ளாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டில் two B H K plan west facing. So இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.